Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை காராமணி காயை உண்பதால் கிடைக்கும் ஒன்பது வகையான பயன்கள் எவையெனில், பச்சை காராமணி காயில் உள்ள ஹை டயட்டரி ஃபைபர் கண்டென்ட், அதாவது அதிகப்படியான நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கலை நீக்கி மலத்தை ஒழுங்குற வெளியேற்றுகின்றது. எல்டிஎல் கொலஸ்ட்ரால் என்கிற கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்கி ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் என்கிற நல்ல கொழுப்பை உடலில் தங்க வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வைக்கப்படுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு காராமணிக்காயை உணவாக உண்ண அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை அதிகம் சாப்பிட விடாமல் தடுத்து ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. காராமணி காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது கேன்சர் என்கிற புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. தோலில் கொலேஜன் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் முதுமை தோற்றத்தை சரி செய்து இளமை பொலிவை தருகின்றது. முடியின் வளர்ச்சியை தூண்டுவதுடன் முடியின் வேர்க்கால்களையும் பலப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.